வேலை செய்யறதுக்கு எங்களுக்கு ஆள் இல்லைன்னு சொல்றாங்க.
ஆமா.
That is a fact.
அதுதான் உண்மை. அதான் உண்மை.
ஸோ வேலை வாய்ப்பு இல்லைன்னு சொல்ல, ஆனா என்ன வந்து சிக்கல் ஆறுதுன்னு சொன்னா, எனக்கு இப்படிப்பட்ட வேலை தான் போகணும், இவ்வளவு சம்பளம் தேவை அப்படின்ற அந்த எதிர்பார்ப்பு ஜாஸ்தியா இருக்கு.
ம்.
அப்ப இது ஃபிட்டின் ஆக மாட்டேங்குது.
ம், ம், ம்.
அதுதான் காரணம் இல்லையா? எங்கெல்லாம் வந்து இதே வாய்ப்புகள் தான் இருக்கு, இதே வாய்ப்புகளை வந்து எப்படி பயன்படுத்திட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா வந்து உதாரணத்துக்கு நீட் எக்ஸாம் எப்படிப்பட்டவங்க எல்லாம் பாஸ் பண்ணியிருக்காங்க?
விவசாயியோட புள்ள, கூலி சுமக்கிற, ஆமா.
இல்ல டீ விற்கிறக்கூடியவங்க, ரோட் சைட்ல வந்து காய்கறி விற்கக்கூடியவங்க, அவங்க வீட்டுல வந்திருக்காங்களா இல்லையா?
ஆட்டோ ரிக்ஷா பையன். ஆமா.
அப்போ ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாருக்குமே இருக்கு. ஆனா அந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸை பயன்படுத்திக்கிறதுக்கு எவ்வளவு பேர் தயாரா இருக்காங்க?
ம், ம், ம்.
அது படிப்பா இருக்கலாம், வேலையா இருக்கலாம், எதுன்னு இருக்கலாம். இப்ப நீங்க சொல்ற மாதிரி தமிழ்நாட்டுல வந்து ஏன் அவ்வளவு பேர் நார்த் இந்தியால இருந்து வரணும் வேலைக்காக? அங்க நெசசிட்டி இருக்கு, வேலை வாய்ப்புகள் கம்மியா இருக்காங்க. அதனுடைய விளைவா இங்க கிடைக்கிறது எவ்வளவு சம்பளத்துக்கும் தயாரா இருக்காங்க, உழைக்க தயாரா இருக்காங்க. அந்த உழைச்ச சம்பாதிச்சதை வந்து என்னன்னு சொன்னா சேமிச்சு வீட்டுக்கு அனுப்பணுன்ற எண்ணம் இருக்கு.
ம்.
ஆனா இங்க இருக்கக்கூடிய மனசுல என்ன இருக்கு? 500 ரூபாய் இன்னைக்கு சம்பாதிச்சா போதும், அது எதுக்கு பயன்படுத்தணும், அன்னைக்கே செலவு பண்ணணும். எதுக்காகன்னு சொல்லி நான் ஒன்றும் சொல்லணும் அவசியம் இல்லை.
ஆமா. அது தெரியுமே. டிஃபால்ட்டா எல்லாருக்குமே தெரியுமே.
சோ இப்படிப்பட்ட ஒரு மனநிலை இருக்குல்ல, இதுல வந்து மாற்றம் ஏற்படணும், அதான் முக்கியம். அப்போ வாய்ப்பு இருக்கு.